Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பூண்டு, வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு வெத்த குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சி விட்டு கடுகு போடுறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை போடுறேன். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். மிளகா வத்தல் வாசனைக்கு ஒரு 3 போடுறேன். ஒரு 10 பல்லு பூண்டு போடுறேன், உரித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ பூண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டு பாதி வெந்துடுத்து. இப்போ 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். இதில் வதக்கிட்டு போட்டால் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும், குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப வதக்கினா கருப்பாயிடும், போதும். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காய ஜலம் விட்றேன். குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேன். நல்லா கொதிக்கட்டும். பூண்டு வெங்காயம் மசாலா வத்த குழம்பு ரெடி.